மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் 267வது குருபூஜை விழாவை முன்னிட்டு மதுரை யாதவர் கல்லூரியில் உள்ள திருவுருவ சிலைக்கு நேதாஜி சுபாஷ் சேனை நிறுவனத் தலைவர் டிஆர்.வி. மகாராஜன் அவர்களின் ஆணைக்கிணங்க மாநில செயலாளர் சுமந்தேவர் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். உடன் மருது தேசிய கழகத்தின் தலைவர் மருதுபாண்டியன் மற்றும் நேதாஜி சுபாஷ் சேனை மாநில வர்த்தக அணி செயலாளர் செந்தூர், இளைஞரணி செயலாளர் ஜெய்ஹிந்த்புரம் பாலா சுபாஷ் ஆதி மற்றும் மதுரை மாவட்ட ஆட்டோ தொழிற்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.